என் பேர் ரமேஷ்ங்க. நான் சூலூர் தாலுக்கா மோலாலைவ கிராமத்துலேருந்து வரேங்க. எனக்கு மோலாலைபாளையம் கிராமத்தில் எழுபத்தி ரெண்டு சென்டும் என் மாமாவுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் நிலமும் இருக்குதுங்க. ஏன் எங்கள் நிலத்துக்கு சுற்றி இருக்கிற நிலத்தை தனிநபர்கள் வந்து சைட் போட்டு வியாபாரம் பண்ணுறதுக்காக வாங்கிட்டாங்க. எங்களையும் தர சொல்லி மிரட்டினாங்க. நாங்கள் தர முடியாதுன்னு சொல்லிட்டோம். அதனால சம்ம பக்கத்தில் இருக்கிற க கோயில் கமிட்டிக்காரரோட கை கோர்த்துட்டு அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்துட்டு ஏ அந்த நிலத்துல நாங்கள் காலம் காலமாக போயிட்டு அரசாங்க வரைபடத்தில் இருக்கிற யூடிஆர் பாதையை அழுது அழித்து உழுதுட்டு எங்கள் பூமிக்குள்ளே போகாமல் எங்களை போகாதவாறு கம்பி வேலி அமைச்சு தடை பண்ணியிருக்காங்க. கேட்டால் உங்களுக்கு நாங்கள் அப்போ தடமே இருந்தாலும் கொடுக்க முடியாது, நீங்கள் தடம் இருந்தால் தாண்டா நீங்கள் இப்போ போய் விவசாயம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு தடத்தை அழுது உழிச்சிட்டாங்க. நாங்கள் அதுக்கு முன்னாடியே அந்த ஃபோட்டோகிராஃப்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறோங்க. அதுக்கு முன்னாடியே க சம்மந்தப்பட்ட கருமத்தம்பட்டி ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொன்னோங்க, இந்த மாதிரி பிரச்சனை வரப்போகுது, இந்த மாதிரி எங்கள் பூமி சுற்றியும் கம்பி வேலி போட்டு அராஜகமாக மறைக்க பார்க்குறாங்க, அரசாங்க வரைபடத்தில் யூடிஆர் வரைபடத்தில் இருக்கிற தடத்தவே வந்து அழிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னோம். அது சம்மந்தமாக அவர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கலை. நாங்கள் பல முறை கொடுத்தோம், வெறும் சிஎஸ்ஆர் தான் போட்டு கொடுத்தாங்க. முறையான விசாரணை எதுவுமே அவர் செய்யலைங்க. ஆனால் எதிர் தரப்புக்காரரு ஒரு டைம் புகார் கொடுத்ததுக்கே எங்கள் மேலே வந்து பதிமூணு எங்கள் குடும்ப நபர்கள் பதிமூணு பேர்த்து மேலே பொய்யான வழக்கு பதிவு பண்ணி புகார் பண்ணி பொய்யான வழக்கு உடனே பதிவு பண்ணி ஒரு தலைபட்சமாக நடக்கிறாருங்க. நாங்கள் அது சம்மந்தமாக கேட்டால் அவர் எங்களுக்கு சரியான முறையில் விசாரணை பண்ணுறது இல்லைங்க. அது அதுக்காக நாங்கள் இங்கே எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்திருக்கிறவங்க.
அதுக்கு இப்போ எங்கே வந்திருக்கீங்க? யார் மேலே? இன்ஸ்பெக்டர்.
இன்ஸ்பெக்டர் மேலேயும் சம்மந்தப்பட்ட எங்களை மிரட்டின அந்த கும்பல்கள் மேலேயும் பொன்னுச்சாமி, துரைசாமி, பாலசுப்ரமணியம், ஆறுக்குட்டி, காந்திநாதன், சரவணகுமார், சண்முகம், இவங்கெல்லாம் நந்தகுமார், பாலசுப்ரமணி இவங்கெல்லாம் எங்களை வந்து கொடுக்க சொல்லி லேண்டை கொடுக்க சொல்லியும் எங்கள் தடத்தை உழுது அழிச்சும் மிரட்டினவங்க. இவங்க எல்லாத்து மேலேயும் வந்து முறைப்படி எங்களுக்கு விசாரித்து நடவடிக்கை எடுக்கணும், எங்கள் மேலே நடவடிக்கை எடுத்த ஒருதலை பட்சமாக எடுத்த நடவடிக்கை வந்து விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்பி சார் கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோங்க.
ஓகே.